அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியிலே தமிழரின் வாழ்வோடு பின்னி பிணைந்துள்ள மா, பலா, வாழை எனும் முக்கனிகளின் சிறப்பினை பற்றி காண்போம். இந்த முக்கனிகள் இறைவனுக்கு படைக்கும் படையலில் முக்கிய இடம் பெற்றுள்ளன என்பதே இவற்றின் சிறப்பிற்கு நாம் கூறக்கூடிய ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த முக்கனிகளில் முதலாவதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய கனி மாங்கனி. இந்த மாங்கனி மா, மாதா எனும் பொருளுடைய பெயரில் அமைந்திருக்கிறது என்பதே இதன் சிறப்பு. மா மாதா ஓட்டா சோறு மா ஊட்டும் என்பது.